அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுக ஆட்சி வந்து சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களை வந்து அவமதிக்கும் வகையில் பார்த்திங்கன்னா செயல்பட்டு இருக்குது. தொடர்ந்து இந்து மதத்தையும் பார்த்திங்கன்னா இழிவுபடுத்தும் விதமாகவும் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. கேவலம் பார்த்திங்கன்னா சிறுபான்மையினரோட வாக்குகளுக்காண்டிய அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்குறதே கிடையாது. இந்துக்கள் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்து மதத்துக்கு எதிராக எப்படிலாம் செயல்படுது அப்படிங்கிறத கொஞ்சமாக நீங்கள் யோசித்து பார்க்கணும். அதாவது சமீபத்தில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம் என மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்தது சமீபத்தில். இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பினை தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், முருகப்பெருமான் பக்தர்கள் வரவேற்ற நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து இப்போது வந்து இந்து சமய அறநிலைத்துறையே மேல்முறையீடு தாக்கல் செய்துள்ளது. இது உண்மையாக ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. ஏன்னா அந்த தீபத்தூணில் வந்து கார்த்திகை தீப திருநாளப்போ நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடலான்னு உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்குது. அதை பற்றினா இந்து சமய அறநிலைத்துறையை மேல்முறையீடு பண்ணியிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்க ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு. இது எவ்வளோ பெரிய பாருங்க, இந்துக்களுக்கு எதிரான எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கு பாருங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில். அதாவது திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதனை எதிர்த்து மேல்முறை செய்ய இந்து சமய அறநிலைத்துறைக்கு என்ன அவசியம் வந்தது? இந்து சமய அறநிலைத்துறை எதுக்காக அதை வந்து இப்படி வந்து அது வந்து எதுக்கு மேல்முறையீடு பண்ணியிருக்குன்னு தெரியல. அதை வந்து எதிர்த்து ஆலயங்களை பராமரிக்க வேண்டிய துறையை ஆலயங்களின் சொத்துக்களையும் நிதியையும் முறைகேடாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆலய நடைமுறைகளுக்கு எதிராக பயன்படுத்த இந்த திமுக அரசு பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க இந்து சமய அறநிலைத்துறையை. அதாவது இந்து சமய அறநிலைத்துறையை முறைகேடாகவும் இந்து சமய மக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தி கொண்டிருக்குது இந்த திமுக அரசு. தேவையின்றி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த ஆலய நிதியை பயன்படுத்தும் அயோக்கியத்தனத்தை இந்த திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களால் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த திருட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி இந்து சமய அறநிலைத்துறையை இந்துக்களுக்கு எதிராக பயன்படுத்திட்டு இருக்குது. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல் பாருங்க. இதே மற்ற மாநிலத்தில் ஏதாவது ஒரு கட்சி இப்படி பண்ணுவாங்க. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்காண்டியாக அவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருக்குது இந்து சமய அறநிலைத்துறை. இந்த பாருங்கள் எவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை வச்சு இந்துக்களுக்கு எதிராகவே இதை வந்து காய் நகர்த்திருப்பாங்க திமுக. இதை 2026லயும் மறுபடியும் நீங்கள் வெற்றி பெற்ற வச்சிங்கன்னா இந்த இந்துக்கள்லாம் அதை விட முட்டாள்தனமானது வேறு எதுவுமே இருக்காது.